ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இதில் நான் ஒன்று ரெண்டு டிப்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இன்றைக்கி ஒரு 4 மணி போல் தான் நான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணினேன். வெற்றிக்குட்டி பார்த்தீங்கன்னா கீழே பசங்க கிரிக்கெட் விளையாட வந்ததும் ஒரு 3 மணி போலலாம் அவன் கீழே இறங்கி ஓடிட்டான். ஜாலியாக விளையாண்டுட்டுருக்கான். லீவ் டைமுங்கிறனால ரொம்ப வேலைகள் எதுவும் கிடையாது. சாதனா பாப்பா வந்து இல்லை, எனக்கு ரொம்ப போர் அடிக்குதுங்க, டைமே போக மாட்டேங்குது கொஞ்சம், ஆனால் நல்லா ரெஸ்ட் எடுக்கிறேன். இன்றைக்கி வந்து பெருசாக ஒன்றும் வேலைகள்லாம் வந்து இல்லைங்க. கிச்சன் வேலை கொஞ்சம் இருக்குது. அதை கடகடன்னு வந்து முடிச்சிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாக வேலை இல்லை, நைட்டு டிஃபன் பண்ணுற வேலை தானே நினச்சிட்டு இருந்தேன். சில நேரத்தில் நாம் நினைக்கிறது ஒன்றா இருக்கும், அது நடக்கிறது ஒன்றா இருக்கும். வேலைகளும் சரி, மற்ற எல்லா விஷயங்களும் சரி, சில பேருக்கு இப்படி நடக்கும். இன்றைக்கி என்னோடய வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா அதுமாரி தான் வந்து நடந்தது. நான் ஏதோ சிம்பிளான வேலையாக இருக்கும், கடகடன்னு வேலையை முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம்னு நினச்சிட்டு தான் நான் என்னோடய வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணினேன். ஆனால் அது கொஞ்சம் வேலைகள் வந்து இழுத்துருச்சு. பெருசாக ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் இன்றைக்கி எதிர்பார்க்கவே இல்லை. இன்றைக்கி ஒரு 2 க்ளீனிங் வேலையை வந்து உருப்படியாக வந்து முடித்தோம். ஆனால் இன்றைக்கி இந்த வேலையெல்லாம் முடிப்போங்கிறத நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படி என்ன க்ளீனிங் பண்ணுறோங்கிறது வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வெற்றிக்குட்டி பார்த்திங்கன்னா முன்னத்துக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிட்டேன். பசங்க கூட சேர்ந்துட்டு நல்லாவே வந்து இந்த கிரிக்கெட் ஆட ஆரம்பிச்சிட்டான். கொஞ்ச நேரம் பசங்க விளையாடுறத வந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. வெற்றிக்குட்டி அடித்த பால் இங்கே உள்ள படிக்கட்டுக்கிட்ட விழுந்துருச்சு. அப்படியே அந்த கேட் வழியாக வந்து எடுங்கடான்னா காதுலேயே வாங்கலைங்க. அந்த சின்ன பையன் அந்த கேட்டு மேலே எகிரி குதிச்சு வந்து தான் அந்த பால் எடுக்கிறேன். வால் பசங்களாம் இருக்கிறானோ, கொஞ்சம் பயமாக இருக்குது. எங்கேயாவது கை ஸ்லிப் ஆகிடுச்சுன்னா விழுந்து ஏதாவது அடிக்கடி பற்று மட்டும் கொஞ்சம் பயமாக இருந்தது. சொன்ன பசங்க கேட்கவே இல்லை. கொஞ்ச நேரம் அங்கே இருந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்னோடய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒன்றும் பெரிய வேலை இல்லைங்க. இட்லிக்கு வந்து ஊற வச்சுருக்கிறேன். கம்பு கூழ் ஆக்கணும். சிங்கில் கொஞ்சம் 4-5 பாத்திரம் கிடக்குது, அதை தேய்க்கணும். வீடு வாசலில் பெருக்க தள்ளணும், அவ்வளோதாங்க. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சிட்டோம்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எனக்கு கிச்சனில் ரொம்ப நேரம் நின்று இப்போ வேலை செய்ய முடியலைங்க, அப்படியே ஃபுல்லாக குளித்த மாதிரி ஆகிடுது. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிக்கலான்னு தான் நான் வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணினேன். பெரும்பாலும் நான் இட்லிக்கு மாவு அரைக்கிறேன்னா அது எந்த டைமாக இருந்தாலும் மாவு அரைக்கும் போது அதுக்குன்னு தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி நின்று மாவு அரைச்சிட்டு இருக்க மாட்டேங்க. அந்த மாவு அரைக்கிற கேப்பில் கிச்சனில் மற்ற வேலைகள் என்னென்ன முடிக்க முடியுமோ அதையும் தான் சேர்த்து பார்த்துட்ருப்பேன். எனக்கு மாவு அரைக்கிற வேலையோட மற்ற வேலைகள் வந்து கையோட முடியும். நான் இப்படி தான் பிளான் பண்ணுறது என்னோடய வேலையை சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு. இன்றைக்கி அதை நினச்சி தாங்க சரி கிரைண்டரில் மாவு போட்டு விட்டுட்டு கூழாக்கிடலாம், இந்த மாதிரி மற்ற சின்ன சின்ன வேலைகள்லாம் முடிச்சிடலான்னு பிளான் பண்ணி தான் நான் வேலையே செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். கூழாக்கும் ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சுங்க. கம்பு கூழுக்கு தான் வந்து ஊற வச்சுருக்கிறோம். ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு கூழாக்கும் போது வந்து அது சீக்கிரம் அறவும் படும், சீக்கிரம் வெந்தும் வரும். அதனால தான் வந்து ஊற வச்சுருக்கிறேன்.
கிரைண்டரில் எப்போதுமே நான் ஃபஸ்ட்டு உளுந்து தாங்க வந்து போட்டு விடுவேன். உளுந்து வந்து அரைஞ்சிட்ருக்குது. இந்த சாதம் மதியம் வடித்த சாதம் வெந்திருந்தது இல்லைங்களா, அது நல்லா கையாளவே மசிச்சுட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா தான் கம்பு அரைச்சிட்டு அதில் வந்து சேர்க்கணும். வெற்றிக்குட்டியை தான் மேலே கூப்பிட்டுட்டு வந்து காஃபி கொடுத்துட்டு இருந்தேன். வெற்றிக்குட்டி பாவம் நல்லா ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்குதுங்க. நல்லா வேர்க்க விறுவிறுக்க நல்லா விளையாடுது. இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து கீழெல்லாம் ரொம்ப போய் விளையாட மாட்டேன். இப்போ நல்லா பசங்களோட கொஞ்சம் மிங்கிளாகி விளையாண்டுட்ருக்கேன். கீழே விளையாட போயிட்டாலே தண்ணி ஒரு பாட்டிலில் கொடுத்துருவாங்க. இல்லைன்னா சும்மா சும்மா மேலே கீழே இறங்கி இறங்கிட்டே இருப்பான். இன்றைக்கி கொடுக்க மறந்துட்டேன். குழந்தை வந்து காஃபி குடிச்சிட்டு ஞாபகமாக தண்ணி வாங்கிட்டு போகுது. அப்புறம் ப்ரெட்டு வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 ப்ரெட்டு அப்படியே வந்து மீந்துருச்சு. இன்னும் டைம் இருக்குது. சரி நான் அப்படியே வெளியில் வச்சோம்னா எறும்பு வந்துடுதுன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் கொண்டு வந்து வச்சுட்டேன். அது நாங்கள் வந்து கடைசியாக மீறுற அந்த ஒரு 4 ப்ரெட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸாக வந்து எடுத்து வச்சுப்பேங்க. ஸ்நாக்ஸுக்கெலாம் வந்து செய்கிறதுக்கு யூஸ் ஆகும். இந்த ப்ரெட் க்ரம்ஸ்லாம் நம்ம வந்து கடையில் வாங்க போனோம்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். அதுக்கு நாம் இதுமாரி வீட்டிலே வந்து தயார் பண்ணிக்கலாம். நான் இப்படி தான் வந்து பண்ணுறது. ப்ரெட் க்ரம்ஸ்லாம் நான் கடையில் வாங்கவே மாட்டேன். இதுமாரி ப்ரெட்டு வாங்குற அன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 4 ப்ரெட்டு தனியாகவே எடுத்து வச்சுருவேன் ப்ரெட் க்ரம்ஸுக்குன்னே. அது காலினதுக்கு அப்புறமா திருப்பி என்றைக்கு வாங்குறோன்னோ அதுமாரி ரெடி பண்ணி வச்சுப்பேன். இது வந்து கோதுமை ப்ரெட்டு தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சதுனால மேலே லைட்டாக அந்த பாக்ஸ் வந்து ஓப்பனில் இருந்ததுக்கு அதனால் மேலே இருக்கிற அந்த 2 ப்ரெட்டு மட்டும் அந்த வரிக்கி மாரி ஆகிடுச்சு, அதாவது ரசுக்கு மாரி ஆகிடுச்சு. மற்ற கீழே இருக்கிற ப்ரெட்டெல்லாம் கொஞ்சம் சாஃப்டாக இருந்தது. அது இப்போ நான் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குங்கிறதுனால நான் பவுட்ரு பண்ணிக்கிட்டு வாணலில் போட்டு அதை லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். குறைஞ்சது ஒரு 15லேருந்து ஒரு மாதம் வரைக்கும் வச்சுருந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் நிறையா தயார் பண்ணி வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்க மாட்டேன். அப்பப்போ இந்த ஒரு 4 ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணி வச்சுப்பேன். அது காலியானதுக்கப்புறமா திருப்பி இன்னொரு வாட்டி செஞ்சுப்பேன். அவ்வளோதான். இதெல்லாம் அதிக காசு கொடுத்து நம்ம வாங்க தேவையில்லைங்களா. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்பு தான். ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணதுக்கப்புறமா கைடவே வந்து பார்த்திங்கன்னா கம்பு கூழுக்கும் அந்த கம்பு அரைச்சிட்டு அந்த கொதிக்கிற தண்ணியில் கலந்தாச்சு. இது கலந்ததுமே கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். கைவிடாமல் கலந்து விடணும். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு சிம்மிலே வச்சு ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வச்சு கலர்னாலே கம்பு கூழ் வந்து ரெடி ஆகிடும். அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டினா வந்து அடி பிடிச்சிரும். அதுக்குள்ளே வந்து உளுந்து மஞ்சள் இருந்தது, அதை வழிச்சிட்டு அரிசி வந்து போட்டு விட்டுருக்கிறேன். அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா சிங்கில் பாத்திரம் சேர ஆரம்பிச்சிருச்சு. அதை வந்து விளக்கி வச்சிட போகிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த பாத்திரம் விளக்கி வைக்கிற டப்பி வந்து கழுவிட்டு இருந்தேன். இதை டெய்லியுமே நைட்டில் இல்லாட்டினா ஒன்று விட்டு ஒரு நாள் இதுமாரி வந்து சோப்பு போட்டு நல்லா கழுவி விட்டுடுவேன். நேற்று செய்யலை, அதனால தான் இப்போ வந்து கழுவி விட்டுட்ருக்கேன். நம்ம அதை அப்படியே விட்டுட்டோம்னா அந்த தண்ணி வந்து அந்த இடத்துல பட்டு பட்டு உப்பு கரை பிடிச்சிரும். அது இல்லாமல் சில சமயம் வந்து குழ குழப்பாகவும் ஆகிடும். அதனால் அப்பப்போ இதுமாரி கழுவிட்டு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கும்போதே சாதனாப்பாவும் இன்றைக்கி வந்து சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளிலாம் எல்லாமே இருந்தது. அதுவும் ஸ்நாக்ஸுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட்டு வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. நான் இன்றைக்கி வேறு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். இட்லிக்கு வந்து இப்போ நான் அரைச்சிட்டு இருக்கனால சும்மா அதில் ஒரு கரண்டி மாவு எடுத்து கஞ்சி வைக்கலான்னு தான் சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு உளுந்து கஞ்சி வச்சு. சரி இன்றைக்கி அது பண்ணலான்னு தான் பிளானில் இருந்தேன். அப்புறம் சாதனாப்பா ப்ரெட்டு முட்டை வாங்கிட்டு வந்ததுன்னு நான் நினச்சிக்கிட்டேன். கண்டிப்பாக இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து ப்ரெட் ஆம்லெட்டு தான் போட்டு சாப்பிடுவாங்கன்னு தெரியும். ஏன்னா இந்த கெச்சப் மைனஸ்லாம் வந்து இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உளுந்து கஞ்சி வைக்கலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். அப்புறம் நான் அதை வைக்கட்டுமான்னு வந்து கேட்டேன், அதில் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. நான் ஒன்று நினச்சி பிளான் பண்ணேன், அப்புறம் அது நடக்கிறது ஒன்றா தான் இருக்குது. அப்புறம் நான் உளுந்து கஞ்சி வைக்கல. சரி, இன்றைக்கி அந்த உளுந்து கஞ்சி வச்சு அந்த ரெசிபி உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு தான் நினச்சிருந்தேன். வச்சாலும் அது அவங்க குடிக்க மாட்டாங்க, வேஸ்ட்டு தான். ஏன்னா ப்ரெட் ஆம்லெட் சாப்பிட்டாங்கன்னா டீ தான் வந்து கேட்பாங்க. வெற்றிக்குட்டியும் வந்து ப்ரெட் இருக்கனால அதான் சாப்பிடுவான். கஞ்சி வச்சா அவன் குடிக்க மாட்டான், வச்சாலும் வேஸ்ட்டு தான். அப்புறம் இந்த கவர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காய்கறி வாங்கிட்டு வர்றது இதுமாரி கவர்லாம் வந்து தூக்கி போட்டுற மாட்டாங்க. அதெல்லாம் வந்து டஸ்ட்பினுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறது. டஸ்ட்பின் கவர் வாங்கி வச்சுருந்தாலுமே அது மேக்ஸிமம் ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணுவேன். இதுமாரி வந்து வாங்கிட்டு வர காய்கறி கவர்கள்லாம் வந்து குப்பை போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறது, இதெல்லாம் தூக்கி போட வேணாம். அப்புறம் இந்த மக்ரூன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அது என்ன தெரியல, எனக்கு அதிசயமாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு அதை சாப்பிட்டு சொல்லிகிட்டு இருந்தேன். ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஞாபகமாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் நம்மளுக்கு செய்யவும் தெரியாது. இந்த வேலை பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு மேலே டேங்க் வந்து க்ளீன் பண்ணுற பையன் வந்து பார்த்திங்கன்னா கீழே விளையாண்டுட்டு இருந்தான். எப்போதுமே ரெகுலராக வந்து எங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுப்பான். கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆயிடுச்சுங்க டேங்க் க்ளீன் பண்ணி. அப்புறம் அந்த பையன்கிட்ட வந்து கேட்டோம், இன்றைக்கி க்ளீன் பண்ணுறியாடான்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி டேங்க் க்ளீன் போய் பார்த்தாரு, தண்ணி கம்மியாக தான் இருந்தது. சரி தண்ணி கம்மியாக தானே இருக்குது, க்ளீன் பண்ணி கொடுடானதும் ஓகேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வந்தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறான். நான் வந்து பார்த்திங்கன்னா சரி டேங்க் க்ளீன் பண்ணுற அன்றைக்கெலாம் நான் கண்டிப்பாக ஆர்ஓ வந்து நான் நல்லா வந்து அன்றைக்கி அதையும் க்ளீன் பண்ணி விட்டுடுவேன். நான் அந்த வேலையை பார்க்கறதுக்கு கீழே வந்துட்டேன். பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்து ஆர்ஓவில் இருக்கிற அந்த தண்ணி ஃபுல்லாக வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். டக்குன்னு கரண்ட் கிரண்டு போயிடுச்சுன்னா குடிக்கிறது கூட தண்ணி இல்லாமல் இருக்கும். அது இல்லாமல் வந்து இந்த ஆர்ஓ கழுவுறதுக்கு இந்த தண்ணியை யூஸ் பண்ணி தான் வந்து கழுவிப்பேன். அதனால் அதில் இருந்த தண்ணி எல்லாமே தண்ணியை பிடிச்சி வச்சுக்கிட்டேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் என்ன ஆர்ஓ வச்சுருக்கீங்க காமிங்க, அது எவ்வளோ வந்தது அதெல்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. இது நாங்கள் வந்து அமேசானில் தான் வாங்கினது. பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் அக்வா இண்டியான்னு சொல்லிட்டு இதோட நேம். இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற அந்த தண்ணியோட பிஹெச் லெவலில் பார்த்துட்டு தாங்க நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ஆர்ஓலாம் வந்து வாங்கணும். நான் எங்களுக்கு தண்ணி வந்து அந்தளவுக்கு தவறுப்பெல்லாம் கிடையாது, ரொம்ப நல்லாயிருக்கும் தண்ணிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரேட்டு ரொம்ப கம்மியில் தான் வாங்கியிருக்கிறோம். இது 3500 4000க்குள்ளே தான் வந்தது, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிடுச்சுங்க. இது வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா தான் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா கீழே ஒரு இன்ச்சு அளவுக்கு வர வரைக்கும் தண்ணியை விட்டுட்டு அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிடுவேன். அப்புறம் அந்த தண்ணி வச்சே தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். மேலே அந்த மூடிலாம் பார்த்திங்கன்னா இந்த ஆயில் பிசு பிசுப்பு இருந்துகிட்ருக்கோங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்ஓ க்ளீன் பண்ணுறது நான் மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லை 2 மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லைன்னா 45 நாளைக்கு ஒரு தடவை, இதுமாதிரி எப்போ தோணுதோ அப்போ அதுமாரி வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். ரெகுலராக மாதம் மாதம் தான் பண்ணுவேன்னா சொல்ல முடியாது. எப்போல்லாம் நான் ஆர்ஓ க்ளீன் பண்ணுறேனோ அன்றைக்கி வந்து புது ஸ்க்ரப் எடுத்து தான் அதை வந்து க்ளீன் பண்ணுவேன். ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் என்ன ஸ்க்ரப் யூஸ் பண்ணுறீங்க காமிங்க காமிங்கன்னு கேட்டிருந்தாங்க. இந்த ஸ்க்ரப் தான் இப்போதைக்கு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இது சரவணாவில் வந்து பார்த்திங்கன்னா இது 5 கலரில் இருக்கும். ரேட் வந்து 38 40ன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. நல்லா திக்காக இருக்குங்க, நல்லா ரஃப்பாக வந்து இருக்கும். அந்த நார்மலாக அந்த க்ரீன் கலர் இருக்கிற ஸ்க்ரப் மாதிரி கிடையாது. அது நல்லா டக்குன்னு உடனே சாஃப்ட் ஆகிடும். இது அந்த மாதிரி கிடையாதுங்க. இது ரொம்ப நாளைக்கு வருது. நான் இப்போதைக்கு இது தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் எப்போதுமே ஆர்ஓ க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்தேன்னா அன்றைக்கி புது ஸ்க்ரப் எடுத்து தான் க்ளீன் பண்ணுறது. அதுக்கப்புறமா அது நார்மலாக அப்புறம் அடுத்த பாத்திரம் தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். ஆர்ஓ நான் எப்படி க்ளீன் பண்ணுறோன்னோ அதை தான் நான் காமிச்சிருக்கிறேன். நான் உள்ள எந்த லிக்விடும் ஊற்றிலாம் நான் க்ளீன் பண்ண மாட்டேங்க. அடிக்கடி க்ளீன் பண்ணுறதுனால உள்ள அந்த குழ குழப்பெலாம் இருக்காது. மேக்ஸிமம் அந்த ஆர்ஓ உள்ளெல்லாம் அந்த குழ குழப்பு இருக்காது.
ஏன்னா அது ஃபில்ட்ரு பண்ணி தான் வருதுங்கிறதுனால அந்த குழகுழப்பு தன்மை கண்டிப்பாக இருக்காது. இந்த அடியில் இருக்கிற தண்ணி தொட்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த உள்பகுதி ஃபுல்லாக வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இருந்தேன். ஆரோ வெளிப்பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து டஸ்ட்டு நிறைய படுதுங்கிறதுனால அதை நான் தொடச்சி விட்டுட்டே க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். இது உள்பகுதியை கழுவுறதுக்குன்னு அதுலேருந்து முன்னாடி பிடிச்சி வச்சிருந்த தண்ணி ஊற்றி தான் வந்து ஃபஸ்ட்டு கழுவி விட்டுடுவேன். அதுக்கப்புறமா வந்து டேங்க்லாம் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா புதுசாக வர தண்ணியை வந்து நார்மல் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்க மாட்டேன். அந்த அந்த ஆரோ ஃபுல்லாக வர அந்த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா நான் அன்னைக்கு கண்டிப்பாக வந்து அந்த கவுண்டர் டாப்பு, கேஸ் ஸ்டவ்வு, டைல்ஸ்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த தண்ணி எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். மேக்ஸிமம் அந்த ஆரோ க்ளீன் பண்ணுற அன்றைக்கி கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். இன்றைக்கி அந்த மாதிரி வேலைகள் தான் போயிட்டு இருந்தது. இதெல்லாம் என்னோடய மந்த்லி க்ளீனிங்கில் வந்து வரும். கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறதெல்லாம் ஃபுல்லாகவே வந்து உள்ளே தேய்ச்சி விட்டாச்சு. மீதி இருக்கிற அந்த தண்ணி வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன். இப்போ முன்னாடி பிடிச்சி வச்சிருந்த தண்ணியை இன்னொரு தடவை வந்து நல்லா ஊற்றி ஃபுல்லாக அலசி விட்டுட்டு அந்த தண்ணி வந்து ஓப்பன் பண்ணி விட்டுடுவேன். ஓப்பன் பண்ணி விடுற தண்ணி வந்து இந்த கவுண்டர் டாப் கழுவி விடுறதுக்கு வச்சுப்பேன். மேலே டேங்க் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது நாங்கள் ஆர்வம் ஓரளவு வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இந்த டேங்க் க்ளீன் பண்ணுறதுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து துணியை போட்டு வந்து தொடச்சி விடுறது. அதுக்கு என்னோடய இந்த போடாத நைட்டி, அதாவது போடாத நைட்டின்னா இந்தமாரி கிழிஞ்சு போன நைட்டி, ரொம்ப மக்கி போன நைட்டி, நிறைய என்னுடைய சுடிதார் டாப் இதெல்லாம் வந்து நிறைய வச்சுருப்பேன். பசங்களோட ட்ரெஸ்ஸெல்லாம் இந்தமாரி கிளாத் வச்சு தான் வந்து உள்ள டேங்க் வந்து கடைசியாக வந்து க்ளீன் பண்ணிக்கிறது. பார்த்திங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் பையன் ஃபஸ்ட்டு வந்து மொண்டு கொடுத்துட்டான். சாதனப்பா வாங்கி வாங்கி கீழே ஊற்றிடுவாங்க. அதுக்கப்புறமா நல்லா ஒரு ஸ்க்ரப் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு மீதி இருக்கிற தண்ணியில் அதுமாரி துணி விட்டு பிழிஞ்சு பிழிஞ்சு வந்து வழியில் புழிஞ்சு தண்ணி கொடுத்துருவான், வெளியில் கொண்டு வந்து ஊற்றிடுறது. இதுக்கு இந்த தேவையில்லாத துணி நிறைய வந்து தேவைப்படுங்க. பசங்களோட ட்ரெஸ், என்னோடய நைட்டி இதெல்லாம் வந்து நிறைய யூஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு தடவை கடைசியாக ஒரு தடவை தண்ணி ஃபுல்லாக ஊற்றி விட்டு நல்லா வந்து தேய்ச்சி கழுவி விட்டதுக்கப்புறமா அந்த தண்ணி ஃபுல்லாக வெளியில் எடுத்ததுக்கப்புறமா தான் கடைசியாக ஒரு துணியை போட்டு தொடச்சி விட்டுட்டோம்னா டேங்க்கு கொஞ்சம் பார்க்க நல்லா பளிச்சுன்னு ஆகிடும், நல்லா க்ளீன் ஆகிடும். நாங்கள் இந்த மெத்தடில் தான் வந்து க்ளீன் பண்ணுறது. சாதாரணப்பாலாம் உள்ளே இறங்கி க்ளீன் பண்ண முடியாது, என்னாலே முடியாதுங்கிறனால டேங்க் க்ளீன் பண்ணுறதுக்கு எப்போதுமே இந்த தம்பி தான் வந்து கூப்பிட்டுப்போம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 4 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் டேங்க் க்ளீன் பண்ணுறது. இந்த பையன் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வாசல் பெருக்கிறா இல்லைங்களா, அவளோட அண்ணன் தான் அவன். நம்ம தெருவு தான் அந்த பையன். பையன்கிட்ட ஒரு மாதமாக சொல்லிகிட்ருக்குறேங்க டேங்க் க்ளீன் பண்ணணும் வாடான்னு சொல்லிட்டு. இன்றைக்கி இது ஆதோதுன்ட்டு வரவே மாட்டேங்கிறேன். அவன் வர நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா டேங்க்கில் ஃபுல்லாக தண்ணி இருக்கும். சில சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா வந்து டேங்க் க்ளீன் பண்ணுறோம் வந்து நிற்பேன். அன்றைக்கி சாதனப்பா வந்து இருக்க மாட்டார். அதுமாரி நாள் ஓடிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து மோட்ரு போட்டு விட்டுட்டு டேங்க்கில் தண்ணி வந்து வந்துட்டுருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா அங்கே செடிக்கு வந்து கீழே தண்ணி திறந்து விட்டுடுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூமில் வந்து பக்கெட்லலாம் வந்து தண்ணி பிடிச்சி வச்சிருவேன். ஏன்னா ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுற தண்ணி வந்து இந்தமாரி யூஸுக்கு தான் யூஸ் பண்ணிப்போம். இதுமாரி இப்போ ஆரோவும் வந்து ஆன் பண்ணிவிட்டேன். இப்போ இதில் ஆகிற ஃபுல்லாகிற வாட்டரை வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த கவுண்டர் டாப்பு, இந்த டைல்ஸு இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சுப்பேன். இந்த ஆரோவில் வந்து தண்ணி ஃபில் ஆகிறதுக்கு கரெக்டாக வந்து 20 நிமிஷம் கிட்ட ஆகுங்க. அது வரைக்கும் எனக்கு கொஞ்சம் டைம் வேஸ்ட்டு தான். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும் அந்த தண்ணி ஃபுல்லாக வர வரைக்கும். ஏன்னா அந்த தண்ணி வந்து ஃபுல்லானதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு டேங்க் க்ளீன் பண்ணுறதுக்கப்புறமா அந்த தண்ணி வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன், குடிக்கிறது கிடையாது. இந்த தண்ணி சும்மா திறந்து விட முடியாது இல்லைங்களா. அதனால் அந்த தண்ணி ஃபுல்லாகி திருப்பி அதை ஓப்பன் பண்ணி அந்த தண்ணியை வந்து நான் மற்ற யூஸுக்கு யூஸ் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆமாம், அதுக்குள்ளே மாவு வந்து அரைச்சி முடிச்சாச்சு.
சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் இன்றைக்கி வந்து இந்த ப்ரெட் ஆம்லேட் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கடையில் வாங்க போனால் 40 ரூபாவும். எனக்கு சில ஞாபகங்கள் ரொம்ப நாள் ஆயிடுச்சு கடையில் சாப்பிட்டு. அதுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடிக்கடி சாதனாப்பா ப்ரெட்டு வாங்கிட்டு வந்து அவங்க வீட்டிலே வந்து போட்டு சாப்பிட்டுக்கிறாங்க. சாதனாப்பாவுக்கு ப்ரெட் ஆம்லேட்னா வந்து ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு தடவை தான் வந்து கடையில் சாப்பிட்ருந்தேன். அதுலேருந்து எனக்கும் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அடிக்கடி கடையில் போய் சாப்பிட்டாலும் ரேட் அதிகமாக வந்து போகுது இல்லைங்களா, வேஸ்ட்டாக செலவாகுதுங்கிறனால. அதுக்கு பதிலாக நாங்கள் அதுக்கு தேவையானது அந்த மயோனீஸு, அதுக்கப்புறம் இந்த கெச்சப்லாம் அப்பப்போ சாதனாப்பா வாங்கிட்டு வந்துடுவாங்க. சாதனாப்பா அது ப்ரெட் ஆம்லேட் போட்டுட்டு இருக்கும்போதே கவுண்டர் டாப்பில் இருக்கிறது எல்லாமே எடுத்து கீழே வச்சுட்டேன். ஏன்னா ஃபுல்லாகவே கவுண்டர் டாப்பு, கேஸ் ஸ்டவ், அந்த சுற்றி இருக்கிற டைல்ஸ் எல்லாமே வந்து தான் இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறேன். அந்த சிங்க்லேருந்து சிங்க்கு சுற்றி இருக்கிற இடம் எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறேன். தண்ணி பார்த்திங்கன்னா இன்னும் கால்வாசி தான் ஏறி இருக்குது, இன்னும் ஃபுல்லாக வந்து ஏறணும். டைம் பார்த்திங்கன்னா இதுக்கே 6 கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் அவங்களுக்கு டீ போட்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன். தண்ணி ஃபுல்லானதுக்கப்புறமா தான் மற்ற என்னோடய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். இன்றைக்கி இந்த counter top, gas stove, tiles ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணுறது நான் எதுவும் வந்து வீடியோ எடுக்கலை. ஏன்னா இதுவே வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியாக போகும்னு எனக்கு தெரியும். அதனால் அதை வீடியோ எடுக்கலை. சரி, ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் காமிச்சிக்கலாமேன்னு சொல்லிட்டு தான் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குதுங்கிறது தான் அதில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அது க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்தது, இப்போ ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணியாச்சு. ஓரளவு கிச்சன் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தாங்க பார்க்கவே நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ இந்த விளக்கி வச்சிருக்க பாத்திரத்தெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டோம்னா இன்னும் கொஞ்சம் கவுண்டர் டாப்லாம் ஃப்ரீயாக இருக்கும். பார்த்திங்கன்னா அடுத்த சிங்கிள் வந்து ஆர்ஓவில் வந்து தண்ணி ஃபுல்லாகிட்டுருக்குது. இப்போ இனிமேல் இந்த தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிப்போம், சமைக்கிறதுக்கெலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து ஒன்றும் வேலை இல்லாமல் ரெஸ்ட்டு தான். நைட்டுக்கு டிஃபன் சிம்பிளாக ஏதாவது பண்ணிக்கலாம். நைட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் சப்பாத்தி தக்காளி தொக்கு ரெசிபி தான் பண்ணலான்ட்டு பிளானில் இருந்தேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து வீடியோ கேட்டிருந்தாங்க. சரி, அதை வீடியோ எடுத்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளானில் தான் இருந்தேன். சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எனக்கு முட்டை பிரியாணி தான் வேணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்புறம் அதையும் வந்து கேன்சல் பண்ணிவிட்டு முட்டை பிரியாணி தான் வந்து பண்ணலான்ட்டு இருக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த தக்காளியும் கையோடவே கழுவிட்டு அதுவும் தண்ணி உலர விட்டுருக்கிறேன். அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். வெங்காயமும் வந்து அந்த தோலெல்லாம் சரி பண்ணிவிட்டு அந்த ட்ரேலையும் அடுக்கி வச்சுட்டு இந்த சின்ன சின்ன வேலைகளை ஃபஸ்ட்டே முடித்து வச்சுட்டோம்னா நமக்கு வந்து சமைக்கும் போது இந்த வேலைகள்லாம் கொஞ்சம் கம்மியாகும். மணி பார்த்திங்கன்னா 6 ஆயிடுச்சு. நான் எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன். திருப்பி ஒரு 7:30 மணிக்கு மேலே தான் என்னோடய கிச்சன் நைட்டு ரொட்டீன் வேலையை ஸ்டார்ட் பண்ணது. ஒன்றும் இல்லைங்க, சமையல் மட்டும் தான். இன்றைக்கி எக்கு பிரியாணிக்கிறனால ரொம்ப சிம்பிள் தான், டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இந்த எக்கு பிரியாணி ரெசிபி கூட நான் நேற்று ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த சப்பாத்தி தக்காளி தொக்கு ரெசிபி ஃபுல்லாக வீடியோ எடுக்கணுன்னு தான் பிளானில் இருந்தேன். அது இன்றைக்கி செய்ய முடியல. அடுத்த நாள் காலையில் அது செஞ்சுட்டு நான் அது வீடியோ எடுத்து அதையும் வந்து நான் லாங் வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். சாயங்காலம் இன்றைக்கி வேலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கடகடன்னு வேலையை முடிச்சுட்டு நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட் டிஃபன் வேலையை பார்க்கலாம் தாங்க சொல்லிவிட்டு நான் பிளான் பண்ணி என்னோடய வேலையை செய்யவே ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் வந்து ஒன்று மேலே ஒன்று வேலை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகி இந்தமாரி வேலைகள்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து இன்றைக்கி முடிஞ்சிச்சு. நான் இன்றைக்கி இதை எதிர்பார்க்கவே இல்லை இந்த வேலைகள்லாம் வந்து முடியும்னு சொல்லிட்டு. நம்ம நினைக்கிறது ஒன்றா இருக்கும், ஆனால் செய்கிறது ஒன்றா தான் இருக்குது சில நேரங்களில். இன்றைக்கி உருப்படியாக ஒரு 3 க்ளீனிங் வேலை முடிஞ்சிச்சு. டேங்க் க்ளீன் பண்ணது, ஆர்ஓ க்ளீன் பண்ணுறது, அப்புறம் கவுண்டர் டாப் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணதெல்லாம் முடிஞ்சது. கொஞ்சம் ஹாப்பியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, குக்கர் வாங்கினீங்களே அதை நீங்கள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சிஸ்டர் கூட வந்து புது குக்கர் வாங்கினீங்களே, யூஸ் பண்ணுறீங்களா, அதோட ரிவ்யூ சொல்லுங்கன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. நான் வந்து பிஜிஆனில் வந்து காம்போ ஆஃபரில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கர் வந்து வாங்கியிருந்தேன். 2, 3, 5 லிட்டர் குக்கர்னு சொல்லிட்டு.
அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இந்த 3 லிட்டர் குக்கர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அதிலே தான் அந்த போட்டிருந்தாங்க, மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணணும்னு தான் சொல்லி போட்டிருந்தாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் வேலை அர்ஜென்ட்டாக இருக்குது, சீக்கிரம் முடியணுங்கிறத கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா கண்டிப்பாக அடிப்பிடிக்க செய்யுது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னாலே அடிப்பிடிக்க தான் செய்யுமாங்கிறது எனக்கு தெரியல. யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். இந்த குக்கரோட பாட்டம் வந்து நல்லா தாங்க இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது. ஆனால் எதனால் அடிப்பிடிக்கிறது தான் எனக்கு தெரியல. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் ஏதாவது டிப் இருந்தால் சொல்லுங்கள். சாயங்காலம் 4 மணிலேருந்து இன்றைக்கி என்னோடய வேலைகள் எல்லாமே இப்படி தாங்க வந்து போயிட்டு இருந்தது. கொஞ்சம் வேலையும் சுறுசுறுப்பாக உணர்ந்து முடிஞ்சது. க்ளீனிங் வேலையெல்லாம் முடிஞ்சதுனால கொஞ்சம் ஹாப்பியாகவும் தான் இருந்தது. இன்றைக்கி இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும் தான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Thanks for watching. Bye bye.